எல்லாருக்கும் வணக்கம். நான் Om Prakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி CONSULTATION, அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த ஜூன் மாதம் என்னென்ன மாற்றங்களை தரப்போகுது, என்னென்ன புது புது விஷயம் நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி மேஷ ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். மேஷ ராசி கால புருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில அஸ்வினி நான்கு நட்சத்திர பாதங்களையும் பரணி நான்கு நட்சத்திர பாதங்களையும் கார்த்திகை முதல் நட்சத்திர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? அதாவது ராசிக்குள்ள செவ்வாய் வந்து வலுவா உட்காந்துருக்காருங்க. இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து ராசிக்குள்ள இருக்கார். நிச்சயமா இந்த காலகட்டம் உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் தயங்கி தயங்கி செய்த விஷயங்களை இப்ப நீங்க தைரியமா செஞ்சு முடிக்க போறீங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தடையாக இருந்த தாமதமாக இருந்த விஷயங்கள் அனைத்தும் இப்ப வந்து உங்களுக்கு சீராக அமைஞ்சு முடிய போகுதுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கு மேஷத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ராசிநாதன் ராசிக்குள்ள வந்துட்டாவே மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பா கிடைச்சிரும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல. அப்ப கண்டிப்பா இந்த காலகட்டம் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல சுக்கிரனும் குருவும் சேர்ந்திருக்கிறது, அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்துல குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், குழப்பங்கள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம கூட புதனும் சேர்ந்திருக்கிறது கண்டிப்பா உங்களோட முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறுங்க. அதோட மட்டும் இல்லாம குடும்பத்துக்காக கொஞ்சம் அதிகமான நேரத்தை செலவிடுவீங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கவனம் அதிகமா செலுத்துவீங்க இந்த காலகட்டத்துல. அதோட மட்டும் இல்லாம ராசிக்குள்ள செவ்வாய் இருக்கிறது ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க, ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க. எதையுமே வந்து காலதாமதப்படுத்தப்பட்டீங்க, அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு கரெக்டா செஞ்சு முடிக்கின்ற ஒரு மனப்பக்குவமும் சரி ஒரு எண்ணத்தையும் நீங்க இந்த காலகட்டத்துல வளர்த்துக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல உங்களோட ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். நல்ல ஒரு தேக ஆரோக்கியம் உண்டாக்குங்க. கடந்த காலங்கள்ல மருத்துவ சிகிச்சை பலனளிக்காம போனவங்க அல்லது ஏதாவது அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தவங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அறுவை சிகிச்சையே தேவையில்லைன்ற அளவுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல.
அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்காருங்க. போகஸ்தானத்துல ராகு இருக்கிறது கொஞ்சம் வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு சுப செலவுகளை உண்டு பண்ணி கொடுக்கும் இந்த காலகட்டத்துல. மேலும் சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அதற்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்துல சனியும் அமர்ந்திருக்கிறது ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். தொழில் ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள், தொழிலில் இருந்து வந்த ஒரு முரண்பாடான ஒரு நிலை, அது மட்டும் இல்லாமல் ஒரு லாபம் இல்லாத ஒரு நிலை கண்டிப்பா மாறும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்லப்போனா சுய தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும். தொழில் ரீதியா உங்களுக்கு இருந்த வந்த எதிர்ப்புகள், தொழில் ரீதியா இருந்த வந்த போட்டிகள் அனைத்தும் வந்து விலகக்கூடிய ஒரு காலகட்டமா தான் இந்த காலகட்டம் மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த பதினோராம் இடம்ன்றது எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் குறிக்கும். அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆனவங்க கொஞ்சம் எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்களால ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புனால கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணுங்க. குறிப்பா காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனம் இந்த மாதத்துல அதிகமாவே நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா காதலிச்சுட்டு இருக்கிறவங்க இந்த காதல் வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறதை கொஞ்சம் அதிகமாவே நீங்க வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்குள்ள செவ்வாய் இருக்கார், சரிங்களா? எப்பவுமே ராசிக்குள்ள செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் கோவத்தை அதிகமா கொடுக்கும். எதையுமே எடுத்தோம் கவுத்தோம் செஞ்சு முடிப்பீங்க. கொஞ்சம் நிதானம் அதிகமா இந்த மாதத்துல மேஷ ராசிக்காரர்களுக்கு தேவை, சரிங்களா? அது மட்டும் இல்லாம கோவத்தை குறைச்சிங்க. டக்கு டக்கு டக்குன்னு கோவம் வரும். ஆனாலும் பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க மனசு வெள்ளம் அப்படின்னு, அதாவது வெள்ளை மனசுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த அளவுக்கு சுத்தமான மனசு. உங்களுக்கு மனசுல எதுவுமே வச்சுக்க தெரியாதுங்க. எதுவா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேரா பேசுகின்ற ஒரு பக்குவம் உங்ககிட்ட இருக்கு. ஸோ அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை மேஷ ராசிக்காரங்க சந்திக்கிறாங்க. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல எதையுமே மூஞ்சிக்கு நேரா கேட்காம கொஞ்சம் மனசுல வச்சுக்கவும் முயற்சி பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கிறதுக்கும் இந்த காலத்துல முயற்சி பண்றது சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம குடும்பஸ்தானத்துல இரண்டு சுபர்கள் இருக்கிறது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கைக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு காலகட்டமா தான் இருக்குங்க. குறிப்பா திருமண வயதில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண வாழ்க்கை நல்லபடியா அமைந்து முடியும். இல்லறம் நல்லறமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குருவினுடைய பார்வை உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் குருவினுடைய பார்வை விழுறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா வேலை இல்லாத வேலை தேடிட்டு இருக்க இளைய பருவத்திற்கு நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. குறிப்பா ஏன்னா குரு பத்தாம் இடத்தை பார்க்கிறார், சரிங்களா? அது இல்லாம ஆறாம் இடத்துல கேது, அது ஒரு பிளஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வேலை கிடைச்சிடும், நல்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சிடும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு நீ எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு சம்பளத்துல நல்ல ஒரு உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்குங்க. மேலும் குறிப்பா உங்க சுய ஜாதகத்தையும் நம்ம தெளிவா ஆராய்ந்து பார்க்கணும் இந்த இடத்துல. ஏன்னா உங்களுக்கு சுய தொழில் அமைப்பு இருக்கா அல்லது வந்து வேலைக்கு போற அமைப்பு இருக்கான்னு சொல்லி நம்ம ஜாதகத்தை பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்க முடியும். இது வந்து கோச்சார பலன்கள் அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு பலன்கள் தான் இந்த பலன்கள். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல கேது அமர்ந்து அந்த கேது குரு பார்வையில இருக்கிறது கேட்ட இடத்துல கடன் கிடைக்குங்க. நீங்க பேங்க்லயோ ஏதோ ஒரு ஹவுசிங் லோன் மாதிரி வீடு கட்டுறதுக்காக அல்லது வண்டி வாகனமாக இருந்தால் லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நாளா லோன் கிடைக்காம இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல கேட்ட இடத்துல கண்டிப்பா லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கடன் வாங்கினவங்களுக்கு அந்த கடன் அடைக்கிறதுக்கான வழி தற்போது பிறக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் வலுவா இருக்கு, ரெண்டு ரெண்டாம் அதிபதியும் சொல்ற சுக்கிரனும் வலுவா இருக்கார். அதே மாதிரி லாபஸ்தானத்துல சனியும் வலுவா அமர்ந்திருக்காரு. அப்ப ரெண்டு பதினொன்னு வலுவா இருக்கும்போது கண்டிப்பா கையில காசு இல்லாம இருக்க மாட்டீங்க மேஷ ராசிக்காரங்க. வருமானம் கண்டிப்பா அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். பணம் பல வழியில கைக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. காசு இல்லாம இப்ப நீங்க இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வரக்கூடிய வருமானம்ன்றது எப்படி செலவாகுதுன்னு தெரியாது, செலவாயிடும். அப்ப என்ன பண்ணணும், காசு வரும்போது அதை சேர்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் காசு வந்தாலும் இன்னொரு பக்கம் கடனுக்கு அந்த காசு செலவாகிறதுக்கான வழியை வந்து இது வந்து இந்த கேது வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ கடன் அடைக்கிறதுக்கு கடன்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கடன்ல இருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு வருமானம் கண்டிப்பா வந்து தொழில் செய்யறவங்களுக்கு, அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது, ஒரு சம்பள உயர்வு கிடைக்கிறது, அல்லது சின்னதா ஒரு இடமாற்றமாச்சும் உங்களோட வாழ்க்கையில வேலை செய்யற இடத்துல கண்டிப்பா இருக்கு அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டங்கள்ல. அடுத்து இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியை பார்க்கும்போது உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் வலுத்து உட்காந்துருக்கார். ஸோ அந்த முயற்சி ஸ்தானம் வலுவா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்றீங்க, ஏதோ ஒரு ஒரு வேலைக்காகவோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காகவோ அல்லது ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறதுக்காகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செய்கின்ற முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும், உங்களுக்கு பலன் அளிக்கும். சரிங்களா? அந்த முயற்சிகளை நீங்க தோத்து போக மாட்டீங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துல சூரியனும் இருப்பார், புதனும் சேர்ந்திருப்பார். ஸோ அது ஒரு பிளஸ் தான். மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்துல சூரியன் அமரும் போது அந்த ஜாதகன் எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில வெற்றி கொள்வான், வெற்றியும் பெறுவான். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல மூன்றாம் இடத்துல கூடிய சூரியன் உங்களுக்கு வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்க போறாரு. கூடவே பாத்தீங்கன்னா ராசிக்குள்ள செவ்வாய் அமர்ந்திருக்கிறது தைரியமான ஒரு மனசை கொடுக்கும், மனசுல தன்னம்பிக்கையை கொடுக்கும். நம்மளால முடியாதது எதுவுமே கிடையாதுன்ற ஒரு எண்ணத்தை கண்டிப்பா மனசுல விதைப்பார் இந்த செவ்வாய். அதற்கேற்ற மாதிரியே நீங்க எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிப்பீங்க இந்த காலகட்டங்கள்ல. அதே மாதிரி உங்க உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் அதிகமா எடுத்துப்பீங்க. உடம்ப வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த டயட் ஃபாலோ பண்றது, ஜிம்முக்கு போறது, இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் நீங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. ஏன்னா செவ்வாய் அப்படின்னாவே அந்த உடல் கட்டுக்கோப்பு அப்படின்றது ரொம்ப அதிகமா, அதாவது ஹெல்த் மேல கான்சியஸ் அதிகமா எடுத்துப்பாங்க. சரிங்களா? லக்னத்துல செவ்வாய் இருக்கிறவங்களும் சரி, ராசிக்குள்ள செவ்வாய் இருக்கிறவங்களும் சரி, அவங்க ஹெல்த்ல கொஞ்சம் அதிகமான கவனத்தை எடுத்துப்பாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கிறது கொஞ்சம் ஆரோக்கியத்துல நீங்க அதிகமான கவனத்தை இப்ப நீங்க எடுத்துப்பீங்க அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டங்கள்ல. அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குரு எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது எதிர்பாராத வழியில வருமானத்தை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு போன்ற வகையில சில லாபங்களையும் சில ஏற்றங்களையும் இந்த குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம்.
குறிப்பாக சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஆன்லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லோருக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஃபேவரபுளான ஒரு காலகட்டமாக தான் இந்த டைம் வந்து இவங்களோட வாழ்க்கையில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல கூடிய ராகு வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில கடல் ராசியில இருக்கார், நீர் ராசியில, சரிங்களா? ஸோ கண்டிப்பா சொந்த இடத்தை விட்டு வெளியூர் போகணும் அல்லது வெளிநாடு போயிட்டு அங்கே ஒரு வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க, நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சாதகமாக உங்களோட வாழ்க்கையில அமைஞ்சு முடிய போகுதுங்க. அதே மாதிரி நல்ல ஒரு சுப செலவுகள் உண்டாக போகுது இந்த காலகட்டங்கள்ல. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிக்கிறதுக்கான சில விஷயங்களையும் கொடுக்கும், சரிங்களா? வாழ்க்கையை மகிழ்ச்சியா அனுபவிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தோட சுற்றுலா போயிட்டு வர்றது, ஃபேமிலிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஃபேமிலியோட அதிகமான நேரத்தை ஒதுக்குறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் இந்த செவ்வாய் ராகு கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டங்கள்ல. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருந்து சனி வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால இந்த புத்திரபாகியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் காலதாமதமாகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில ஒரு சில மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் கண்டிப்பா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளால் கொஞ்சம் கவனம் நீங்க இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில எடுத்துக்கணும், பிள்ளைகள் சார்ந்த வழியில. அதற்கடுத்து இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குடும்பம், உங்களோட ஃபேமிலி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்குங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வலுவா இருக்கனால குடும்பம், குடும்பம் சார்ந்த வழியில ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளாலையும் நல்ல ஒரு ஏற்றங்களை இந்த மாதம் உங்களால பார்க்க முடியுங்க. அதே மாதிரி உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு ஒரு விஷயத்துல முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா நிறைய ஏற்றங்கள், நிறைய வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம் உங்களோட வாழ்க்கையில. ஏன்னா இவர் ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய செவ்வாய் ராசிக்குள்ள வலுவா இருக்காரு. அவர் ராசிநாதன் தான் நீங்க, சரிங்களா? நீங்க வலுவா இருக்கீங்க இந்த காலகட்டத்தில். அப்போ உங்களால எல்லாமே செஞ்சு முடிக்க முடியும் இந்த காலகட்டத்துல. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு பீரியடை, அதாவது நல்ல ஒரு நேரத்தை நோக்கி மேஷ ராசிக்காரங்க நகர போறீங்க. கண்டிப்பா இந்த மாதம் ஒரு நல்லாவே இருக்கும் உங்களோட வாழ்க்கையில. பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க. அடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஆறு முப்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைவார், சரிங்களா? சந்திரன் எப்பெல்லாம் எட்டாம் இடத்துல போய் மறைவாரோ அப்போ அந்த காலகட்டங்கள் அந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பங்கள் கூடுதலா இருக்கும். ஸோ தெளிவான ஒரு சிந்தனை அப்படின்றது மனசுல இருக்காதுங்க. மனசை போட்டு குழப்பிட்டே இருப்பீங்க, முடிவுகளை மாத்திக்கிட்டே இருப்பீங்க. ஒரு தெளிவான ஒரு முடிவு, ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருக்காது. அது மட்டும் இல்லாம தேவையில்லாம கோவம் வரும். அதே மாதிரி தேவையில்லாம சோகமா இருப்பீங்க. ஏன்னே தெரியாம காரணமே இல்லாம இந்த காலகட்டங்கள்ல சோகமா இருப்பீங்க நிறைய பேர். அதாவது சந்திரனுடைய வலுவுக்கேற்ப நீங்க சோகமா இருப்பீங்க ஜாதகத்துல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு தன்மையில கொடுக்கறதுனால இந்த காலகட்டங்கள்ல முடிஞ்ச வரைக்கும் முக்கியமான விஷயங்கள், நல்ல விஷயங்களை இந்த நாட்கள்ல மேஷ ராசிக்காரங்க தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.